ம்.
ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்தோஷ். இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறோன்னா, புதுசாக waterproofing பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், ஓல்டு பில்டிங்கில் waterproofing வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல என்ன என்னென்ன விஷயங்களை வந்து கவனிக்கணும் அப்படின்ற டிப்ஸ் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் வந்து லீக்கேஜ் ஆகுதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நேராக மேலே போயிட்டு மாடியில் போயிட்டு உங்களுடைய ட்ரைனேஜ் வந்து கரெக்டாக இருக்கா, பைப் லைனில் தண்ணியெல்லாம் ட்ரெயின் ஆகிடுச்சா, தண்ணி நிற்குதா அப்படின்றத செக் பண்ணுங்கள். அப்படி தண்ணி நின்றுட்டு இருந்தால் அந்த ட்ரெயின் ஆகிறதுக்கான வேலையை பாருங்கள். ட்ரெயின் ஆகுதுன்னா தண்ணி லீக்கேஜ் வந்து இல்லைன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது கண்டிப்பாக. அப்படி ட்ரெயின் ஆகியும் உங்களுக்கு லீக்கேஜ் வந்து இருக்குது, அதை வந்து அரெஸ்ட் பண்ணணும்னா அடுத்ததாக ஒரு நல்ல ஒரு waterproofing ஏஜென்சியை பாருங்கள். waterproofing கம்பெனியாக நல்ல நல்ல பர்சனாக பார்த்து கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கணுன்னா, ஒரு பிராண்டடான ஒரு க ஒரு கெமிக்கல்ஸ் வந்து அவங்க அடிக்கிறாங்களான்றதை பாருங்கள். அடுத்து என்ன பார்க்கணுன்னா, அவங்க வந்து பண்ணி கொடுக்குற ஒர்க்குக்கு வந்து வாரண்டி கொடுக்குறாங்களான்ற விஷயத்தை வந்து பாருங்கள். நல்ல ஒர்க்மேன்ஸ் வந்து கூட்டு வந்து பண்ணி கொடுக்குறாங்களான்றதை பாருங்கள். இவ்வளோதான். ப்ரூஃபிங் சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்மளுடைய YouTube channel Build Care Technologies YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு பல தகவல்கள் வந்து அப்டேட் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.